நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறது இருந்தால் மறக்காமல் ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் லைக் போட்டுட்டு போங்க. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டீங்கன்னா, திமுகவில் பாதி அமைச்சர்கள் சிறையில், ஆளுநர் கோரிக்கை ஏற்கப்பட்டது, அதிரும் அரசியல் களம். பாதி அமைச்சர்கள் சிறையிலையாப்பா அப்படின்னு கேட்பீங்க. ஒவ்வொன்றாவே பார்க்கலாங்க. முதல்ல எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற விஷயத்தை நீங்க கேட்டு வந்துருங்க.
அதே போல நீங்க நகர்ப்புற வளர்ச்சித்துறையில அங்க பணியாளர் நியமிப்பதில் 800 கோடி ஊழல். அது இன்னும் கொஞ்ச நாள்ல போக போறாங்க. பாதி மந்திரி உள்ள இருப்பாங்க தேர்தல் நேரத்தில், கவலைப்பட வேண்டியதே இல்லை. நாமெல்லாம் ஃப்ரீயா போய் ஓட்டு கேட்கலாம். ஏன்னா எங்கெங்க யாரா இருப்பாங்களோ அங்கங்க இருப்பாங்க. ஆனா எதிரியே இல்லாம போயிருவாங்க. அது எந்தெந்த கட்சியில எங்கெங்க போவாங்கன்னு தெரியாது. ஆனா பத்திரமா போய் இருக்கிற இடத்துல இருப்பாங்க.
எடப்பாடி பழனிசாமி எந்த தைரியத்தில் சொல்றாரு நமக்கு தெரியல. நமக்கு தேர்தல் களத்தில் எதிரியே இருக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நகராட்சி துறையில் 888 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது இல்லையா? அந்த ஊழல்ல பல அமைச்சர்களுக்கு தொடர்பு இருக்குது. அதனால அவங்கெல்லாம் சிறையில் இருக்க போறாங்க. நாம தேர்தல் களத்தை ஈஸியாக அணுக போகின்றோம். அமைச்சர்களாக இருக்கலாம், முதலமைச்சராக இருக்கலாம், மூட்டை மூட்டையா பணம் கட்டி வச்சிட்டு இருக்காங்க. அதை மக்களிடையே கொண்டு போய் இறைப்பாங்க. அதன் மூலமாக மீண்டும் வெற்றி பெறலாம் என்று அவங்க நினைக்கலாம். ஆனா அந்த பணம் கொடுக்கறதுக்கு கூட ஆட்கள் இருக்க போறதில்ல. யார் யார் எங்கெங்க இருக்கணுமோ அங்க இருக்க போறாங்க. அதற்கான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது, டாஸ்மார்க் ஊழலை பற்றியும் பேசுறாருங்க. அதோட டாஸ்மார்க் ஊழல் என்றாலே செந்தில் பாலாஜி விஷயம்தான் நமக்கு நினைவுக்கு வரும். வருடத்துக்கு 6400 கோடி அபேஸ் பண்றாங்களாம். அது தலைமை வரைக்கும் போகுதான். அவற்றையெல்லாம் லிஸ்ட் எடுத்து வச்சிருக்காரா எடப்பாடி பழனிசாமி? கண்டிப்பா ஒட்டுமொத்த பேரும் சிறைக்கு போக போறாங்க அப்படின்னு சொல்றதன் மூலமாக தலைமையை குறிவைத்திருப்பது போல தெரியுது. இதெல்லாம் எப்போது அரங்கேறும் என்ற விஷயம் நமக்கு தெரியல. ஒருவேளை தேர்தல் நெருக்கத்துல இதையெல்லாம் அரங்கேற்றினாங்கன்னா அட அரசியல் களத்துல எதிர்கட்சியை முடக்கிவிட்டு தேர்தலை சந்திக்கலாம் என்று சதி செய்கின்றார்கள். இதுதான் ஜனநாயகமா அப்படின்னு திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஊடக வலிமை காரணமாக அனுதாபத்தை உருவாக்கிடுவாங்க. ஆனா எப்படிதான் அமைச்சர்கள் உள்ள போறாங்க, தலைமையில் இருக்கிறவங்க எப்படி தர்ம சங்கட்டமான சூழ்நிலைக்கு உள்ளாக போறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. நேத்து நான் கோலாகல சீனிவாஸ் அவர்களுடைய யூடியூப் சேனலை பார்த்தேன். அதில் ஒரு செய்தியை ராஜகோபாலன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டிருந்தார். அந்த செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அஜய் ரஸ்தோகி இவரு சிபிஐ விசாரணையை கண்காணிக்கக்கூடியவர், உச்ச நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டவர். அவரு இன்னைக்கிலிருந்து 4 நாள் வந்து கரூர்ல ஆய்வு செய்ய போகின்றார். சிபிஐ ஆனது என்ன விசாரணை செய்தது, அது மட்டும் கிடையாது, சிபிஐ பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் சரி விசாரணை செய்த ஒட்டுமொத்த அறிக்கைகளும் இந்த விசாரணையை கண்காணிக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதியரசர் தலைமையில அமைக்கப்பட்ட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்களாம். அந்த அறிக்கையெல்லாம் பார்த்துருக்காங்களாம். அதனால களத்துல வந்து இன்னும் சில பேரை விசாரிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஜய் ரஸ்தோகி அவர்கள் இன்னைக்கு கரூருக்கு வருகின்றாராம். அப்படி கரூருக்கு வருகின்ற போது செந்தில் பாலாஜி அவர்களையும் அழைத்து விசாரிப்பார்களாம். ஏன்னா இந்த கரூர் துயர சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பல பேர் விசாரணை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பல பேர் விசாரணை செய்து கொண்டிருக்கிற இந்த தருணத்துல திடீர்னு செந்தில் பாலாஜி அவர்கள் கரூர் சம்பவம் தொடர்பாக பிரஸ் மீட் வச்சு விளக்கம் அளித்தாராம். இது விசாரணைக்கு இடைஞ்சலாக இருக்கும். ஏன் செந்தில் பாலாஜி அவர்கள் கரூர் சம்பவம் தொடர்பாக விளக்கம் அளித்தார்? அந்த சம்பவத்துக்கும் செந்தில் பாலாஜிக்கும் என்ன தொடர்பு? அது மட்டும் கிடையாது, கரூர் துயர சம்பவம் நிகழ்கின்ற பொழுது அந்த இடத்துல பெரிய ஒரு பள்ளம் இருந்ததாம். அந்த பள்ளத்தை திடீரென மூடி மறைத்திருக்கின்றார்களாம். இந்த விசாரணையின் போது அந்த பள்ளம் இல்லையாம். அதாவது பொதுக்கூட்டம் நடக்கின்ற போது அந்த பள்ளம் இருந்தது, அதற்கு பிறகு அந்த பள்ளம் இல்லை. அதன் மூலமாக விபத்துகள் நடந்ததா என்று அஜய் ரஸ்தோகி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விசாரணை நடத்த போறாராம். சோ அஜய் ரஸ்தோகி அவர்கள் கரூர் வருகின்ற போது செந்தில் பாலாஜி, நடிகர் விஜய், அது மட்டும் இல்லாம மாவட்ட ஆட்சித்தலைவர், எஸ்பி, டிஎஸ்பி என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேரையும் அழைத்து விசாரணை செய்வார்களாம். அந்த விசாரணையில நிச்சயமா செந்தில் பாலாஜி சிக்குவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ விசாரணையானது இறுதி கட்டமானது நெருங்கி இருக்கிறது. செந்தில் பாலாஜிக்கு வருகிறது ஆபத்து அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஊழல், இன்னொரு பக்கம் விபத்து மூலமாக செந்தில் பாலாஜி உள்ள, இப்படி பாதி அமைச்சர்கள் சிறையில் இருப்பாங்க போல இருக்குது. நீங்க கூட எக்ஸ் தளத்தை போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வீடியோ செமையா வைரல் ஆகிட்டே இருக்கும். என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கும்பொழுது, தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவ கல்லூரியில கிட்னி எடுத்துட்டாங்க, அந்த முறைகேடானது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது அப்படின்னு நாம சொல்லல. யார் சொன்னாங்க? திமுக அரசாங்கமே சொல்லிச்சு. அந்த மட்டும் கிடையாது, அந்த ஹாஸ்பிட்டல் வந்து இனிமே கிட்னிக்கான மருத்துவமே பார்க்க கூடாது அப்படின்னு தடையை விதிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் இன்னும் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத இந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரியுடைய ஓனர் கதிரவன், அவரு திமுகவில் எம்எல்ஏ இருக்கார். மீண்டும் அவருக்கு தான் சீட்டு கொடுப்பாங்களா திமுகவில்?
இவ்வளோ தூரம் கெட்ட பேர் எடுத்தவர், வழக்கில் சிக்கினவர் மீண்டும் திமுக கிட்ட இருந்து எப்படி சீட்டு பெறுவார்னு தெரியல. அவர் சொல்றாரு, தவார் என்னை பொறுத்த வரைக்கும் பிசினஸ்மேன், நான் அரசியல்வாதி கிடையாது. ஒரு இடத்துல தொழிலுக்கு ஒரு 100 ரூபாய் போடுறேன்னா மீண்டும் 150 ரூபாய் வருமா அப்படின்னு தான் நான் எதிர்பார்ப்பேன். அந்த மாதிரி மக்களுக்கும் நான் சேவை செய்வேன். என்னை தேர்ந்தெடுத்தீங்கன்னா 1க்கு 2 வேலை செஞ்சு கொடுப்பேன். கவர்மெண்ட்ல பணம் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, எங்க அப்பா நிறைய பணம் வச்சுக்கிறார், எங்க அப்பா பணத்துல உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பேன். அதனால ஏற்கனவே தேர்ந்தெடுத்தீங்க, உங்களுக்கு நல்லது செஞ்சினா இல்லையா, இப்ப மீண்டும் என்னை தேர்ந்தெடுங்க, அப்புறம் 200 மடங்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்றாரு அந்த எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ. அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் நீயா சாமி மீண்டும் வந்துடாத, ஓடி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு விரட்டுறாங்க. உடனடியாக நீங்க அரசியல்வாதி மாதிரி பாலிசா பேசுறான் பாரு, அவனை தான் ஆதரிப்பீங்க. நான் ஒரு பிசினஸ் மேனு, முதலீடு பட்டா முதலீடு எடுக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் உங்களுக்கும் கொஞ்சம் செய்வேன், நானும் கொஞ்சம் சம்பாதிப்பேன், நான் பொய்யா பேசுறது கிடையாது. அப்படி சம்பாரிச்சு எங்க அப்பா கிட்ட நிறைய கொடுத்து வச்சுக்கிறேன், நிறைய பணம் இருக்குது, அதனால கவர்மெண்ட் பணம் கொடுக்கலனா கூட உங்களுக்கு எல்லாத்தையும் செய்வேன் அப்படின்னு இந்த கதிரவன் பேசுகின்றார். அப்படின்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு இல்லையா, அமைச்சர்கள் எல்லாம் வந்து சிறையில் இருப்பாங்க, திமுக தலைமைக்கு கூட ஆபத்து, செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த தருணத்துல வெறும் அமைச்சர்களும் தலைமையில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஆப்பு வருதோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கிறது. இதற்கிடையில திடீர்னு மத்திய அரசாங்கமானது ஆளுநருடைய கோரிக்கையை ஏற்றிருக்கிறது. என்னப்பா திமுக எதிராக ஆப்பு வச்சுட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. மக்களாட்சி முறையில மக்களை முன்னிலைப்படுத்தணும். மன்னராட்சியில மன்னரை முன்னிலைப்படுத்தலாம். ஆனா மக்களாட்சி முறை இருந்துகிட்டு நம்ம திடீர்னு மன்னராட்சி முறை மாதிரி செயல்பட முடியுமா? அதனால ஆளுநர் மாளிகையை ராஜ்பவன் என்று தானே சொல்லுவோம். இனிமே வந்து லோக் பவன் அப்படின்னு சொல்லணுமா? இனிமே ஆளுநர் மாளிகை என்பது மக்கள் மாளிகை என்று அழைக்கட்டும். மக்களாட்சி நடத்திக்கிட்டு ராஜ்பவன் என்று சொல்லிட்டு மன்னர் மாளிகைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் மன்னரும் கிடையாது, இப்ப மன்னராட்சியும் கிடையாது. அதனால இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ராஜ்பவனை இனிமே லோக் பவன் மக்கள் மாளிகை என்று மாத்துங்க அப்படின்னு வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஆளுநர் கோரிக்கை வச்சாரு. அந்த கோரிக்கையை மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. உடனடியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆளுநர் மாளிகையும் லோக் மாளிகை அப்படின்னு மாறும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பெயர் மாற்றம் எல்லாம் தேவையில்லை, செயலில் தான் மாற்றம் வேண்டும், சிந்தனை தான் மாற்றம் வேண்டும். சட்டமன்றம் ஈக்குவல் டு மக்கள் மன்றம். அந்த சட்டமன்றத்தையே மதிக்காதவங்க போயிட்டு இன்னைக்கு ஆளுநர் மாளிகைய மக்கள் மாளிகை, அதாவது ராஜ்பவன் என்பதை வந்து லோக் பவன் அப்படின்னு மாத்தினா மட்டும் போதுமா? வெறும் பெயர் மட்டும் தேவையற்றது, சிந்தனையும் மாற வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்பட வேண்டும் ஆளுநர் மாளிகை. அந்த செயல்ல மாற்றம் ஏற்படாத வரைக்கும் மக்களாட்சி கண்ணுல மண்ணை தூவுற மாதிரி தான் இந்த மாதிரி வெறும் பெயர் மட்டும் மாத்துவது. சிந்தனையும் செயலும் கண்டிப்பா மாறும். வெறும் சிந்தனை மட்டும் மாறினா மட்டும் போதாது அப்படின்னு சட்டமன்றத்துக்கு எதிராக, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு எதிராக முட்டுக்கட்டை போடுகின்ற ஆளுநர் இருந்துகிட்டு வெறுமனே லோக் பவன் என்று மாத்தினா மட்டும் எல்லாம் மாறிவிடுமா அப்படின்னு நம்ம முதலமைச்சர் கேட்டிருக்கின்றார். மக்களாட்சி கண்ணுல மண்ணை தூவ போறீங்களா? அதுக்குதான் மக்கள் மாளிகை என்று ஆளுநர் மாளிகையை மாத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படின்னு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுநர் மாளிகைக்கு அதிகாரம் கொடுக்க போறீங்களா? ஆளுநர் மாளிகையை மக்கள் மாளிகை என்று மாற்றின பிறகு ஆளுநரை வந்து பாத்தீங்கன்னா மக்களை வச்சு தேர்ந்தெடுக்க போறீங்களா? இப்ப மாநிலங்களாக இருந்ததை மாகாணங்களாக மாத்த போறீங்களா? அமெரிக்காவில் மாகாணங்களாக இருக்குது, அங்க ஆளுநர்கள் தான் ஆட்சி செய்வாங்க. அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வர போறீங்களா அப்படின்னு நம்ம முதல்வர் பயப்படுகின்றார். ஏற்கனவே வந்து ஆளுநருக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும், அரசியல் சட்ட திருத்தம் 200ல திருத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு பாஜக வந்து பாத்தீங்கன்னா முடிவெடுத்திருக்கிறது. அமைச்சர்களையோ ஆட்சியோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆளுநர் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் டிஸ்மிஸ் பண்ணலாம், அதற்கான அதிகாரம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர போறாங்க. ஆளுகின்ற அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த அரசாங்கத்துக்கு கடிவாளம் போட போறாங்க. ரெண்டாவது ஆளுநருக்கு அதிகாரம் கொடுக்க போறாங்க. அந்த சட்ட திருத்தம் உருவாகிட்டு இருக்குது. அதைத்தான் மக்களாட்சி கண்ணில் மண்ணை தூவ போறீங்களா அப்படின்னு நம்ம முதல்வர் கேட்டிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, வெறுமனே பேர் மட்டும் மாறினா போதுமா? சிந்தனை மாற வேண்டாவா? சிந்தனை மாறினா மட்டும் போதுமா? செயல்ல மாற வேண்டாமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு நம்ம முதல்வர் போட்டிருக்கின்ற ட்வீட்டுக்கு கீழே போய் பார்க்கின்ற போது நிறைய பேர் என்ன கேள்வி கேட்கறான்னு கேட்டீங்கன்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு பேரை மாத்துனீங்க துப்புரவு பணியாளர்களுக்கு, அதுல எதிர்கட்சியா இருக்கின்ற போது அவங்க வேலையை உறுதி செய்வோம், அரசாங்க வேலையா மாத்துவோம் நீங்க. ஆனா பெயரை மாத்துனீங்க, ஆனா செயல்ல காட்டுனீங்களா? நீங்க சொன்னதை செஞ்சீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ரெண்டாவது, கள்ளர் சீர்திருத்த பள்ளி, ஆதி திராவிடர் சீர்திருத்த பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மட்டும் மாத்திட்டு, அதாவது சமூக நீதி பள்ளி அப்படின்னு மாத்திட்டீங்க. எல்லாம் இருக்கட்டும், பெயர் மட்டும்தான் மாறிச்சு, ஆனா நிலைமை மாறி இருக்குதா? சாதி ஒழிக்கப்பட்டிருக்குதா? இல்ல கள்ளரும் ஆதி திராவிடரும் வந்து பாத்தீங்கன்னா சீர்திருத்தமும் வாழ்க்கையில முன்னேற்றமும் அடைந்திருக்கின்றார்களா? பெயர் மட்டும் மாற்றிட்டா போதுமா? அந்த மக்களுக்கானவற்றை செய்ய வேண்டாவா? இன்னைக்கும் டிஎன்சி என்றுதான் இருக்கிறது கள்ளர்களுக்கு. ஆனா அவங்க டிஎன்டி கேட்கறாங்க, ட்ரைப்ஸ்னு கேட்கறாங்க. ஏற்கனவே இருந்தது தான் கேட்கறாங்க. கொடுக்கலாம் இல்லையா? ஏன் கொடுக்க மாட்டீங்க?
இவங்க பெயர் மட்டும்தான் மாத்துவாங்க. நோயாளிகள் வந்து மருத்துவ பயனாளர்களாம், ஓகே. ஆனா மருத்துவமனைகளுடைய தரம் எப்படி இருக்குது? இப்படி ஒவ்வொன்றுத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கம் பெயர் மட்டுமே மாத்திட்டு இருக்குது. ஆனா எதுவுமே முன்னேற்றம் அடையல, எதுவுமே சீர்திருத்தம் அடையல. இவங்க சிந்தனை மாறி போச்சு, ஆனா செயல் மாறி இருக்குதா? திமுக ஆட்சியில மாறல. இவங்க மட்டும் பெயர் மாற்றுவாங்க, எதையுமே செய்ய மாட்டாங்க. ஆனா மத்திய அரசாங்கம் மட்டும் பெயரும் வந்து செயலும் ஒன்னாவே மாறிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டா என்ன அர்த்தம்? அதுக்கு தமிழக அரசாங்கமானது முன்னுதாரணமா இருக்கணும். முன்னுதாரணமாக இருப்பது கிடையாது. இன்னைக்கு பல்கலைக்கழகத்தினுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது. ஆனா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கும்பகோணத்துல கலைஞர் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதையும் நாடாளுமன்றத்துல போய் திமுக எம்பிக்கள் குரல் கொடுப்பாங்களாம். ஆனால் இன்னைக்கு மனோன்மணியம் பல்கலைக்கழகமா இருக்கலாம், காமராஜர் பல்கலைக்கழகமா இருக்கலாம், இப்படி பல பல்கலைக்கழகங்கள் நிதி இல்லாம தள்ளாடிக்கிட்டு இருக்கிறது. கொஞ்சம் உயிரை வச்சுக்கிட்டு சென்னை பல்கலைக்கழகமானது செயல்பட்டது. கார்பஸ் நிதி இருந்தது. அந்த பல்கலைக்கழகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமான வைப்பு தொகை வச்சிருப்பாங்க. அந்த வைப்பு தொகையிலிருந்து வட்டி வரும். அந்த வட்டி வந்து பாத்தீங்கன்னா பல்கலைக்கழகத்தை நிர்வகிப்பதற்காக. ஆனா பல பல்கலைக்கழகங்களிலிருந்து பேராசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஓய்வு பெற்று விட்டார்கள். அவங்களுக்கு ஓய்வூதிய பலனை தரணும் என்பதற்காக சென்னை பல்கலைக்கழகத்தில் இருந்த கார்பஸ் நிதியை எடுத்து கொடுத்துட்டாங்க. இனி சென்னை பல்கலைக்கழகமும் அவுட்டு. இப்படி பல்கலைக்கழகங்கள்ல நிதி இல்லாம எல்லாம் பாழாயிட்டு இருக்குது. ஆனா கும்பகோணத்துல மட்டும் பல்கலைக்கழகங்கள் வேண்டும், அது கலைஞர் பெயரால வேண்டும் அப்படின்னு ஒத்த கால்ல நிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, கன்னியாகுமரியில சட்டக்கல்லூரி கேட்டாங்க. நம்முடைய சட்டத்துறை அமைச்சராக அன்றைக்கு இருந்த ரகுபதி அவர்கள் கன்னியாகுமரியில சட்டக்கல்லூரி தொடங்க முடியாதுங்கோ, ஏன்னு கேட்டீங்கன்னா நிதி இல்லைங்க அப்படிங்கிறார். அப்படின்னா மக்கள் எப்படி பயன்பெறுவாங்க, மாணவர்கள் எப்படி படிப்பாங்க? ரொம்ப தூரம் போக வேண்டியதா இருக்குது. அடா அமெரிக்காவெல்லாம் போய் படிக்கிறாங்க நம்ம பசங்க, தேனி மாதிரி எங்க கல்வி இருக்குதோ அங்க போய் படிப்பாங்க அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு கும்பகோணத்துல கலைஞர் பெயரால் பல்கலைக்கழகம் வேண்டும் என்ற உடனே நாடாளுமன்றத்திலோ நீதிமன்றத்துல போய் வரிசையா கட்டிக்கிட்டு போராட்டம் நடத்துவாங்களாம். அப்ப கலைஞர் பெயரால் இருந்தா நிதி வந்துரும், மற்ற பல்கலைக்கழகங்கள் எப்படி அழிஞ்சாலும் பரவாயில்ல, சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற பணத்தை எடுத்து கொண்டு போய் ஓய்வு பெற்றவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த பல்கலைக்கழகத்தை அழிப்பீங்க. ஆனா கலைஞர் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம் வேணுமா? மொத்தத்துல இந்த அரசாங்கம் வந்த பிறகு கலைஞருக்காக செஞ்சுதான் அதிகம். ஆனா திமுகவை நம்பி ஓட்டு போட்டவங்களுக்கு ஒண்ணுமே செய்யல அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வலுத்து கொண்டே இருக்கிறது. இப்போ திருப்பத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா 2 பேருந்துகள் நேருக்கு நேராக மோதிக்கிட்டு இருக்குதுங்க. அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே இதே மாதிரி அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கிச்சு. அப்போ ஒரு 13 பேர் உயிரிழந்தாங்க. நேத்து காங்கேயத்திலிருந்து காரைக்குடி போன பஸ்ஸு, காரைக்குடியிலிருந்து திண்டுக்கல் போன பஸ்ஸு ரெண்டுமே திருப்பத்தூருக்கு அருகாமையில நேருக்கு நேர் மோதிட்டு இருக்காங்க. அப்படி மோதன 11 பேர் உயிர்ந்திருக்கின்றார்கள், 40க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, போதிய ஓட்டுநர் கிடையாது, அதுவும் இல்லாம கூடுதலான பணி நேரம் இருக்கிறது, அதனால ஓய்வே கிடையாது. ஸோ அதிக ஓட்டுநர்களும் ஓய்வு நேரம் இருந்தா விபத்துகளை குறைக்கலாம் அப்படின்னு பரிந்துரைத்தாங்க. ஆனா இந்த திமுக அரசாங்கமானது அடுத்தடுத்த பெரிய விபத்துகள் நடக்கிறது, அந்த விபத்துகளுக்கு என்ன காரணம் அப்படின்லாம் ஆராயவே இல்லை. உடனடியாக விபத்து நடந்து விட்ட பிறகு 3 லட்சம் நிவாரணம் அளிப்பதும், உடனே இரங்கல் தெரிவிப்பதும், அமைச்சர் பெருமக்கள் போய் உடலுக்கு மாலை அணிவிப்பதும் அதோட முடிச்சிடுறாங்க. ஏன் தொடர்ந்து அரசு பேருந்துகளை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு பெரிய விபத்துல சிக்குது? சாலை சரியில்லையா? பேருந்துகள் சரியில்லையா? ஓட்டுநர்கள் சரியில்லையா? இப்படி எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆராய்வதே கிடையாது. இப்படி அரசாங்கமானது மெத்தனமா இருப்பதனால அநியாயத்துக்கு மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க வரிசையா. இதை பற்றி சிந்தனையே கிடையாது. ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா, யாரையெல்லாம் கூப்பிடணுமோ அவங்கெல்லாம் கூப்பிட்டு ஜாலியா ஜோரா கொண்டாடிட்டு இருக்காங்க. மக்களை பற்றி கவலையே கிடையாது. இன்னொரு பக்கம் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் சுருதிகாஷன் அவர்களுடன் வந்து பாத்தீங்கன்னா நடைப்பயிற்சியின் போது உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. மொத்தத்துல நேற்று எடப்பாடி பழனிசாமி கூட சொன்னாரு, மழையினால் விவசாயிகள் பாதிப்படைகின்றார்கள், அந்த விவசாயியை போய் முதல்வர் பார்க்கல. ஆனா அதே விவசாயி தியேட்டர்ல போய் உட்கார்ந்து 3 மணி நேரம் படம் பார்த்து விட்டு அந்த படத்துக்கு விமர்சனம் எழுதி விட்டு வருகின்றார். இவங்களா மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியவங்க? இவர்கள் விவசாயிகளை பற்றியும் தெரியாது, விவசாயப்படுகின்ற துன்பம் பற்றியும் தெரியாது. ஏன்னா முளைத்து போன நெல்லை ட்ரேல கொண்டு வந்து பார்த்தவர் தான் சட்டமன்றத்துக்குள்ள முளைத்து போன நெல்லை கொண்டு வந்து பார்வையிட்டவர் தான் நம்ம முதலமைச்சர். அட கரும்பு தோட்டத்துல தார் சாலை போட்டு, காங்கிரீட் சாலையா அதை போட்டு போய் பார்த்தவர் தான் நம்ம முதலமைச்சர். விவசாயம் என்ன என்று தெரியாது, அதனால இவர்கள்கிட்ட நாம நல்லதை எதிர்பார்க்கவே முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நேத்து கோபிச்செட்டிப்பாளையத்துல அவங்க ஊழல், திமுக அரசாங்கத்துடைய மெத்தன போக்கு, துப்புரவு பணியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா 100 நாளுக்கு மேலாகவும் போராடி கொண்டிருக்கின்ற கொடுமை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாது அமைச்சர் பெருமக்கள் இருந்து தலைமை குடும்பம் வரைக்கும் எப்படி குதூகலமாக இருப்பது, அதிகார மையங்கள் 4 இருந்து கொண்டு அரசு அதிகாரிகளை செயல்பட விடாம ஆளுக்கு ஒரு விதமாக செயல்பட வைப்பது, ஸோ மொத்தமாக மக்கள் விலையேற்றத்தில் தள்ளாடி கொண்டிருக்கின்றார்கள். சாலை வசதி கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது, ஏற்றப்பட்ட வரிகள் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம். கட்ட பஞ்சாயத்துக்கள்ல இருந்து கிட்னி களவாடுகின்ற வரைக்கும் திமுகவினர் அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார்கள் தவறு. இதை பற்றியெல்லாம் முதலமைச்சர் கண்டுக்கவே இல்லைங்க. எல்லாமே நாசமாகி கிடக்கிறது. காவல்துறை மட்டும் என்ன தெம்போடு இருக்குமா? அதனால நம்ம எடப்பாடி பழனிசாமி இன்னும் நிரந்தரமான டிஜிபி கூட நியமிக்கப்படலை இந்த அரசாங்கத்தினால. அதனால குற்றச் செயல்கள் அதிகரித்திருக்கிறது. நம்ம தமிழகத்துல தான் தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் வன்புணர்வுக்கு பெண்கள் பாதிப்படைகின்றார்களாம். அதுலேயும் நம்முடைய நல்வாழ்வுத்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran சொல்கிறாராம், இந்த ஆட்சியில் 6940 பெண்களுக்கு பாலியல் வன்புணர்வால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாம் 104 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாராம். பெண்கள் பாதிப்பிலிருந்து காப்பாற்றணுமா, இல்லை பாதிப்படைஞ்ச பெண்களுக்கு நிவாரணம் வழங்கணுமா? ஸோ டிஜிபியை போட்டிருக்கணும் நிரந்தரமாக, காவல்துறையை சரியாக வந்து பார்த்தீங்கன்னா கையாண்டிருக்கணும். எதுவுமே இந்த அரசாங்கம் செய்யாமல் அட ஆட்சி முடிய போகுது, அதுக்குள்ளே என்ன அடிக்கணுமோ அடிச்சிக்கலாண்டான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக தேடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புயல் எப்படின்னு கேட்குறீங்களா? மேகங்கள் திரளுகிறது, சார சாரியாக போகுது. 4 நாளாக எங்கள் பக்கத்தில் சரியான மழை. தட்டுவா புயலானது பெரிய பாதிப்பை உண்டாக்கலை எங்கள் இடத்துல அப்படின்றது மட்டும் உண்மை. ஆனால் எங்கு பார்த்தாலும் தண்ணீர் தேங்கி கிடக்கிறது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.